இந்த தென்னைக்குள்ள பல பயிர்கள் பல அடுக்கு முறையில் நாம் சாகுபடி பண்ணும்போது இப்போ எங்களோட வருமானம் அப்படிங்கிறது ஆரம்பத்தில் வெறும் 30,000 ரூபாய் ஒரு ஏக்கருக்கு இருந்தது. இன்றைக்கி அது வந்து 2 லட்சத்துக்கு உயர்ந்து இருக்குது. இந்த மாதிரி வருமானம் உயர வந்து ஒவ்வொரு தின வருமானம், வார வருமானம், மாத வருமானம், 6 மாதத்துக்கு ஒரு முறை வருமானம், வருட வருமானம், இந்த மாதிரி நான் இந்த ஒருங்கிணைந்த பண்ணையத்தில் வந்து நாம் உருவாக்க முடியும். இந்த ஜாதிக்காய் மட்டும் இல்லாமல் அவகடா, பலா அந்த மாதிரி வெவ்வேறு விதமான பயிர்கள் நம்ம உள்ளே கொண்டு வர முடியும். அந்தந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி, அந்த தண்ணியோட கடினத்தன்மைக்கு ஏற்ற மாதிரி, மழைப்பொழிவுக்கு ஏற்ற மாதிரி, மண்ணுக்கு ஏற்ற மாதிரி நாம் அதை உருவாக்க முடியும். இது எல்லாமே நாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நீடித்த நிலைத்த நிரந்தர விவசாயம் தென்னைக்குள்ள சாத்தியமா? வாங்க, டிசம்பர் 27ஆம் தேதி ஓசூர்ல அதியமான் கல்லூரியில ஈஷா காவேரி கூக்குரல் இயக்கம் ஏற்பாடு பண்ணியிருக்கிற மிக பிரம்மாண்டமான கருத்தரங்கத்துல தமிழகம் முழுக்க இருந்து விவசாயிகள் கலந்துக்கிறாங்க. அதுல நானும் கலந்துக்கிறேன். என்ன மாதிரி நிறைய முன்னோடி விவசாயிகள் இதுல கலந்துக்கிறாங்க. ஒரு முறை நடவு, ஆயுள் முழுவதும் வரவு எப்படிங்கிறத நாம் எல்லாம் பார்க்கலாம் வாங்க. அவசியம் எல்லாரும் கலந்துக்குங்க.